திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 41, உற்பத்தி காண்டம், வழிநடை படலம். முருகக் கடவுள் இப்பூவுலகத்தின் மேல் வழி நடந்து திருத்தலங்களில் பூஜை செய்த திருவரலாற்றை கூறுகின்ற பகுதி. தேவகிரியில் எழுந்தருளியிருந்த முருகக் கடவுள் தன் பரிஜனங்கள் சூழ கேதாரம், காசி, திருப்பருப்பதம் முதலான தலங்களை தரிசித்து மண்ணியாற்றங்கரைக்கு வருகின்ற வரை இருக்கின்ற திருச்சரிதத்தை கூறுகின்ற பகுதி இது. 6 ரத்தின முடிகளும் திருக்காதில் அணியப்பெற்ற குண்டலமும் அருள் நிறையும் ஒளி வீசும் திருக்கையில் வேலேந்திய வண்ணம் தேவகிரியில் தேவர்களது பூஜையினை ஏற்றுக்கொண்டருளிய ஆறுமுக நாயகன் தேவர்களுக்கு அருள் பாலித்தார். அன்றைய தினம் நிறைவடைந்து மறுநாள் சூரியன் உதயமாகவே முருகப்பெருமான் தேவகிரியிலிருந்து புறப்பட்டு பூதசேனையும் தேவர்களும் சூழ்ந்து வரும்படியாக புறப்பட்டு அருளுகின்றார். தேவகிரியிலிருந்து புறப்பட்டு முதன் முதலில் முருகப்பெருமான் வந்து எழுந்தருளிய திருத்தலம் கேதாரம் ஆகும். அம்பாளை விட்டுவிட்டு சிவபெருமானை மட்டும் தனியே வணங்குவேன் என்று திடமான சங்கல்பம் செய்து கொண்டு சிவபெருமானை மட்டும் வணங்கும் வரலாறு உடையவர் பிருங்கி மகரிஷி. அம்முனிவரின் செயல் கண்டு நித்திய கன்னிகையான உமையம்மை சிவபெருமானின் இடப்பாகத்தை சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று பூஜை செய்த தலம் கேதாரம் திருத்தலம். தேவகிரியிலிருந்து தெற்கு நோக்கி புறப்பட்டு வரும் முருகப்பெருமான் முதலாவதாக எழுந்தருளிய தலம் இத்திருக்கேதாரமே ஆகும். திருக்கேதாரத்தில் கேதாரேஸ்வரரை வழிபாடு செய்த முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு காஷி திருத்தலத்திற்கு எழுந்தருளி அங்கே விஸ்வநாத பெருமான் விசாலாட்சி அம்பிகையை வழிபடுகின்றார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படக்கூடிய திருப்பருப்பதம் திருத்தலத்திற்கு எழுந்தருளுகின்றார். சிலாதன முனிவரின் திருமகனாரான நந்தியங்கடவுள் சிவபெருமான் தன்மேல் இருப்பதற்காக தான் ஒரு மலை ஆவேன் என்று எண்ணி திடம் கொண்டு தவம் செய்து பெற்ற தவப்பேற்றால் நந்தியம்பெருமானே அங்கே மலையாகி இருக்க, அம்மலையின் முடிமேலே சிவபெருமான் ஸ்ரீசைலநாதராக திருக்கோயில் கொண்ட திருத்தலம் ஸ்ரீசைலம் என்ற திருப்பருப்பதம்.
அங்கே ஆலயத்தின் அற்புதத்தை கண்டருளி சிவ வழிபாடு செய்தார் ஆறுமுக கடவுள். அங்கிருந்து புறப்பட்டு திருவேங்கடம் என்ற மலைத்தலத்தில் வந்து முருகப்பெருமான் வீற்றிருந்து அருளினார். பின்னர் திருவேங்கடத்திலிருந்து புறப்பட்டு சிலந்தியும் பாம்பும் யானையும் சிவகோச்சாரியாரும் திரு கண்ணப்பதேவநாயனாரும் நக்கீரதேவரும் கன்னிகைகளும் வழிபட்ட திருத்தலம் தென்கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற திருத்தலம் ஸ்ரீகாளஹஸ்தி என்ற திருக்காளத்தி சிவாலயத்துக்கு வந்து பெருமானை வழிபடுகின்றார் ஆறுமுக கடவுள். அங்கிருந்து புறப்பட்டு திரு ஆலங்காடு எழுந்தருளுகின்றார். பெரும் கோபமுடைய காளிதேவியானவள் இந்த பூமி முழுமையையும் முடிவு செய்வேன் என எண்ணி நடமாடிக்கொண்டு அழிவு செய்ய முற்பட, அப்பொழுது அது கண்ட பிரம்மதேவர் முதலான கடவுளர்கள் பெரிதும் அஞ்சி ஒடுங்க, அக்காளிதேவி கொண்ட செருக்கு அழிவுறும்படியாக அழியாத கடவுளாகிய சிவபெருமான் தன் திருப்பாதத்தை மேலே தூக்கி நின்று ஆடியருளி காளியின் ஆடலை வென்று அருள் செய்த திரு ஆலங்காடு திருத்தலத்தை முருகப்பெருமான் கண்டருளினார். கம்பையாறு சூழ்ந்த காஞ்சிபுரம் என்ற திருநகரம். சமுத்திரங்கள் உலகை அழிவு செய்யும் காலமாகிய ஜலப்பிரளயத்திலும் அழிவில்லாது தேவர்கள், நாராயண கடவுள், பிரம்மதேவர் இவர்களுக்கு என்றும் இருப்பிடமாக திருக்கைலாய மலை போல எல்லா சிறப்பும் உடைய ஒன்றாக விளங்குகின்ற திருத்தலம் தனி ஒரு மாமர நிழலிலே எம்பிரான் வீற்றிருந்து அருளும் பெரும் பேரினை உடைய கம்பையாறு சூழ்ந்து விளங்குகின்ற காஞ்சிபுரம் திருத்தலத்தை கண்டருளினார் முருகக் கடவுள். உமையம்மையார் பூஜையை ஏற்றுக்கொண்டு காஞ்சியிலே இருந்த எப்பொருட்கும் மூலகாரணரான சிவபெருமான் ஆலயம் என்ற கச்சி ஏகம்பமும் நாராயண கடவுள் சிவபூஜை செய்த திருமால் பேரும் இன்னும் பிரம்மதேவர் தேவர்கள் எல்லோரும் பூஜை செய்து பேரடைந்த பல்வேறு சிவாலயங்களையும் காஞ்சியில் முருகப்பெருமான் கண்டருளினார். அதன் பின்னர் முருகப்பெருமான் திருவண்ணாமலை திருத்தலத்தை கண்டருளினார். தங்களுக்கு நிகரானவர்கள் யாரும் இல்லை என்று செருக்கு காரணமாக பிரம்மாவும் விஷ்ணுவும் தாங்கள் இருவரும் ஒருவரோடு ஒருவர் போர் செய்த நேரத்திலே அவர்களின் நடுவே ஜோதியாகத் தோன்றி அதன் அடியையும் முடியையும் போர் செய்த பிரம்மாவும் விஷ்ணுவும் தெரியாதபடியாகிய அந்த வண்ணம் கொண்டு நின்று பின்னர் அருளால் மலை வடிவமாக சுருங்கி சிவலிங்க மூர்த்தியாகவே சிவபெருமான் வீற்றிருந்து நினைத்தவர்களுக்கெல்லாம் உடனே முக்தி தரும் தலம் எனும் திருவண்ணாமலை தலத்தை முருகப்பெருமான் கண்டருளினார். அதன் பின்னர் திருவெண்ணெய்நல்லூர் என்ற திருத்தலத்தை எங்கள் குருபரன் பார்த்து அருளினார். இந்த மண்ணுலகிலே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்களினுடைய திருமணம் ஷடங்கவி சிவாச்சாரியார் திருமகளாரோடு நடைபெற இருந்த திருமண பந்தலிலே சிவபெருமான் ஒரு கிழ பிராமணர் போல எழுந்தருளி வந்து தமது திருக்கையில் ஒரு அடிமைச் சீட்டையும் காண்பித்து, சுந்தரனே நீ எனது அடிமை என சாதித்து தனது கையில் வைத்திருந்த உறுதியான ஓலையை காண்பித்து நிற்றலும் சுந்தரர் பெருமான் அதை ஏற்காது மறுத்ததற்காக விரைவாக திருவெண்ணெய்நல்லூர் சென்று அங்கு நீதிவான்கள் முன்னிலையில் தனது வழக்கு சொல்லி வெற்றி கொண்டு அதனாலே எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் திருமணத்தை தடுத்து ஆட்கொண்டு உய்யும்படி எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை ஆண்டு கொண்ட பெருமான் கிருபாபுரீஸ்வரர் வீற்றிருக்கின்ற திருத்தலம் வெண்ணையாறு சூழ வரும் சிறப்பினை கொண்ட திருவெண்ணெய்நல்லூர் திருத்தலத்தை எங்கள் குருபரன் முருகப்பெருமான் பார்த்தருளினார். அதன் பின்னர் விருதாச்சலம் எனும் திருமுதுகுன்றம் தலத்தை அடைகின்றார் முருகப்பெருமான். இந்த திருத்தலத்திலே உலக முதல்வியான அம்மை இந்த விருதாச்சலம் தலத்தில் இறக்கும் உயிர்களை தமது மடிமேல் கிடத்தி வஸ்திரத்தினாலே வீச, அப்பொழுது இறக்கப் போகும் அந்த மாசு இல்லாத உயிர்களுக்கு அவைகளின் செவியிலே ஐந்தெழுத்தின் இயல்பை ஓதி சிவபெருமான் தனது வடிவத்தை விருதகிரியிலே விருதாச்சலத்திலே இறக்கின்ற உயிர்களுக்கு கொடுக்கும் இயல்பினால் அந்த விருதாச்சலம் காசியிலும் மேம்பட்ட தலமாக திருமுதுகுன்றம் என்ற திருப்பெயரோடு விளங்குகின்ற திருத்தலம். அத்தலத்தையும் கண்டருளினார் பன்னிரு கைகளை உடைய பகவான். அதன் பின்னர் தில்லை அம்பலம் என்கின்ற சிதம்பரம். பாம்புக்காலை உடைய பதஞ்சலி முனிவரும் புலியின் கால் கொண்ட வியாக்கிரபாத முனிவரும் இருவரும் உணர்வினால் கண்டு தரிசிக்கும்படியாக எல்லையற்ற கிருபையோடு சிவபெருமான் திருநடனத்தின் இயல்பினை காட்டியருளிய தில்லையம்பலம் என்ற முதிய ஊர். அந்த மூதூரில் குருமணியான குமரக்கடவுள் எழுந்தருளி அத்தலத்தை கண்டருளினார். விராட் புருஷனுக்கு ஹிருதயஸ்தானம் என்பது சிதம்பரம். பொன்மயமான தில்லை அம்பலத்தே எஞ்ஞான்றும் கொவ்வை பழத்தின் நிறம் கொண்ட சொண்டுடன் கூடிய திருவாயினை உடைய உமையம்மையார் கண்டு தொழும்படியாக விராட் புருஷனுக்கு ஹிருதயஸ்தலமாக அமைந்த சிதம்பர தலத்திலே தேவர்களும் நாடுவதற்கு அரிய தன்மையால் அற்புதம் நிறையும் வண்ணமுடைய தனியான கூத்தின் ஆடல் கண்டருளி எமது குருபரனான ஆறுமுகக் கடவுள் திருவுள்ளம் கசிவாகி களிப்புற்று வணங்கிப் போனார். அகஸ்திய முனிவர் தமது கையில் ஏந்திய கமண்டலத்திலிருந்து புறப்பட்டு வெளியே ஆறாகி பெருகி இப்பூமி மேல் வேறு வேறு கிளைகளாக பிரிந்தோடி பற்பல நாமங்களைக் கொண்டு கடல் புறப்பட்டு பெருகுவது போலச் செல்லும் காவிரி ஆற்றங்கரையில் வடபுறத்துக் கிளையாக பெருகிய மண்ணியாற்றங்கரைக்கு முருகப்பெருமான் வந்து எழுந்தருளினார்.
எனவே தேவகிரியிலிருந்து அதிகாலை புறப்பட்ட முருகப்பெருமான் தெற்கு நோக்கி வழிகொண்டு திருக்கேதாரம், காஷி, ஸ்ரீசைலம் என்ற திருப்பருப்பதம், திருவேங்கடமலை, திருக்காளத்தி, திருவாலங்காடு, காஞ்சி, திரு அண்ணாமலை, திருவெண்ணெய்நல்லூர், திருமுதுகுன்றம் ஆகிய தலங்களைக் கண்டு பின்னர் தில்லை சிதம்பரத்தைச் சேர்ந்து அங்கு உமையம்மையார் சாட்சியாக வணங்கி நிற்ப உலகு உய்ய ஆடும் ஆடல் தரிசித்து மகிழ்வால் வணங்கி அப்பால் மண்ணியாற்றங்கரைக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றார் என்பதோடு வழிநடை படலம் நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்து குமாரபுரி படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.